உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிலேயே ஒரு கட்சியிடம் மட்டும்தான் கருத்தியலாக நின்று போராடி விவாதம் செய்து எந்த கட்சியாலும் வெல்ல முடியாது. நாம் தமிழர் கட்சிக்காரங்கிட்ட மட்டும் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வைக்கின்ற கேள்விகள், அவ அவர்கள் சொல்கின்ற பதில்கள் எல்லாமே வந்து சரியாக இருக்கும். மாற்றத்திற்கான அரசியலை கொண்டு வருபவர்கள் நாம் தமிழர் கட்சியினர். உலகத்தில் வேறு எந்த அரசியல் கட்சியாலும் செய்ய முடியாத மாற்றங்களை கொண்டு வருபவர் அண்ணன் சீமான் அவர்கள். நாற்பது தொகுதி நாடாளுமன்ற தொகுதியில் இருபது பெண்கள், இருபது ஆண்கள். இந்த மாதிரி மாற்றங்களை இந்தியாவில் வேணாம், உலகத்தில் வேற யாராவது பண்ணியிருக்காங்களா? இல்லை. ஏனென்றால் பெண்ணும் ஆணும் சமம் அப்படின்ற ஒரு கொள்கை கோட்பாடும் நாம் தமிழர் கட்சிக்கு உண்டு. மாற்றம் அப்படின்றது எதனால் வரும் அப்படின்னா, புதுசாக ஏதாவது வரணும், அதுதான் மாற்றம். அந்த காலத்தில் நம்ம படிக்கிறதெல்லாம் தெருவிளக்கில் படிச்சுட்டு இருந்தோம். அப்புறமா வீட்டில் அந்த என்ன பாட்டிலில் திரி போட்டு அதில் மண்ணெண்ணெய் ஊற்றி பற்ற வச்சு அந்த விளக்கில் படிச்சுட்டு இருந்தோம். இப்போது வீட்டிலே லைட் எரியுது. காரணம் மின்சாரம் கண்டுபிடிப்பு. அந்த மாதிரி தான் புதுசு புதுசாக மாற்றம் வரும்போது மக்களும் மாற்றத்தை நோக்கி போயிட்டே இருக்கணும். இப்போது ஐம்பத்தாறு வருடம் திராவிட கட்சிகள் ஆண்டிருக்கு. ஐம்பத்தாறு வருஷம், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, ஐம்பத்தாறு வருடங்களில் செய்யாத சாதனைகளை இனிமேலும் திராவிட கட்சிகள் செய்ய போகிறதா அப்படின்ட்டு ஒரு நடுநிலையாக உட்காந்து நீங்கள் பார்க்கும்போது ஒரு கேள்வி எழுதா இல்லையா? எந்த கட்சிக்கும் நம்ம பேச வேண்டாம். திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ வேறு எந்த கட்சிக்கும் நம்ம பேச வேண்டாம். நடுநிலையாக உட்காருங்க. நடுநிலையாக உட்காந்து ஒரு பஞ்சாயத்து பஞ்சாயத்து பேசுகிறீங்களா, அந்த மாதிரி நடுநிலையாக உட்காந்து பேசும்போது ஐம்பத்தாறு வருடம் ஒரு கட்சி செய்யாதது இன்னும் ஐந்தாண்டு கொடுங்கள் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னா நம்மளால் நம்ப முடியுதா? காசு கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க. ஓட்டு வாங்கி செலவு பண்ணுவான், திரும்ப அந்த காசு சம்பாதிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுவான் என்னென்ன பண்ணுவான் அதை நீங்கள் நினச்சி பார்க்கணும். இன்றைக்கி நமக்கு ஆயிரம் கொடுக்குறாங்க, ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க, நம்ம வந்து திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ ஓட்டு போட்டுடலாம் அப்படின்னு நாம் நினச்சா அந்த காசு செலவு பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க? நம்மளுடைய வரி பணத்தை நிச்சயமாக கொள்ளையடிப்பார்கள். அது யாராக இருந்தாலும். அதனால் அண்ணன் விஜய் ஆண்டனி ஒன்று சொல்லியிருக்காரு, ஓட்டுக்கு பணம் வாங்கிக்கங்க, ஆனால் அவங்களுக்கே போட வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு விருப்பமானவங்களுக்கு போட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் அவர் சொல்கிற மாதிரி வச்சு செஞ்சிருங்க. ஐம்பத்தாறு வருஷம் திராவிட கட்சிகள் ஆண்டு விட்டது, திமுகவும் அதிமுகவும். ஒரு அஞ்சு வருஷம் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க. மைக் சின்னத்துக்கு ஒரு வாட்டி ஓட்டு போடுங்க. ஒரு அஞ்சு வருஷம் அவங்களுக்கு ஆட்சி கொடுத்து பாருங்க. மாற்றம் வரவில்லை என்றால் மீண்டும் நாமே மாறிவிடுவோம் திராவிட கட்சிகளுக்கு. அதிமுகவுக்கு திமுகவுக்கு திரும்ப மாறி மாறி ஓட்டு போடலாம். மாற்றம் வேணும், மாற்றம் வேணும். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் ஒளி வாங்கி.